கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்து நான்கு ஒன்பதை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே குறைவு இல்லை, நிறைவு உண்டு என்று பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற உலகத்தை பார்க்கின்ற பொழுது தெய்வ பயம் இல்லாதபடிக்கு அநேகர் வாழ்வதை நாம் காண முடியும். அநேகர் முரட்டாட்டமாகவும் துன்மார்க்கமாகவும் ஜீவிக்கிற நபர்களை நம் கண் எதிரே நாம் அதிகமாய் காண முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு பயப்படுகின்ற பயம் ஜனங்களுக்குள்ளே குறைந்து கொண்டே வருவதை நாம் அன்றாட வாழ்க்கையிலே கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னொரு இடத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பக்தி உள்ளவன் அற்றுப்போகிறான், குறைந்து கொண்டே வருகிறார்கள் என்பதை பரிசுத்த வேத வாக்கியத்திலே நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் பாவம் நிறைந்த இந்த உலகம், அக்கிரமம் நிறைந்த இந்த உலகம், இதிலே யாரெல்லாம் தெய்வ பயத்தோடு கூட வாழுகிறார்களோ அவர்களுக்கு குறைவில்லை என்பதை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது யாரெல்லாம் கர்த்தராகிய ஆண்டவருக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழுகிறார்களோ அவர்கள் அவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிறார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இன்னும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பாவமும் அக்கிரமமும் பெருகிக் கொண்டிருந்த உலகத்திலே ஏனோக் தேவனோடு கூட முன்னூறு ஆண்டுகள் சஞ்சரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகளை பெற்று கர்த்தரோடு கூட ஜீவிக்கிற, கர்த்தரோடு கூட நெருங்கி பழகுகிற, கர்த்தரோடு கூட நடக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை அவர் பெற்றிருந்தார். நோவா காலத்தில் பூமி சீர்கெட்டு போயிருந்தது. மனிதனின் நினைவுகள் எல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்டது.
பாவம் பெருகிக் கொண்டே இருந்தது. ஆனால் நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு பயப்படுகின்ற பொழுது பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே நீ கர்த்தரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற, அவரோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்கிறாய் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக, அவருக்கு பயந்தவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வார்கள். ஏனென்றால் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. பலவிதமான சம்பவங்கள் நடக்கின்ற இந்த பூமியிலே யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழுகிறார்களோ அவர்கள் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட வாழுகிறார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நான் பரிசுத்தர், நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. அன்றாட ஜீவியத்திலே பழுதற்ற ஒரு வாழ்வு, குற்றமற்ற ஒரு வாழ்வு வாழும்படியாய் ஆண்டவருக்கு பயந்தவர்கள் வாழுகிறார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது தானியேல் இப்படி சொல்லுகிறார், ராஜாவாகிய உமக்கு முன்பதாக நான் நீதிக்கேடு செய்ததில்லை, நான் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பரிசுத்தத்தோடு கூட வாழுகிறார்கள். அப்படி வாழுகின்ற பொழுது ஆண்டவர் அவர்களை நன்றாய் நடத்துகிறார். மூன்றாவதாக, ஆண்டவருக்கு பயந்தவர்கள் அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறார்கள். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு பயந்து வாழுகிறார்களோ அவர்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறவராக இருக்கிறார். அவர்களை இந்த பூமியிலே ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே சகல ஜனங்களை பார்க்கிலும் நான் அவனை ஆசீர்வதிப்பேன், அவன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிற ஒரு வார்த்தையை மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படியே ஆண்டவர் ஆபிரகாமை இந்த உலகத்திலே சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பினார். ஏனென்றால் ஆபிரகாம் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்றாட ஜீவியத்திலே நாம் கர்த்தருக்கு பயந்து வாழுவோமே என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவும் இல்லை என்பதாக பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய நடக்கையிலே, நம்முடைய செயல்பாடுகளிலே, நம்முடைய வார்த்தைகளிலே, அன்றாட ஜீவியத்திலே கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற ஒரு தன்மையை பெற்றிருக்கிறோமா? மெய்யாகவே நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு குறைவு கூட இல்லை என்பதாக வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், எனக்கு குறைவில்லை என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையில நீங்கள் குறைவோடு கூட காணப்படலாம். நீங்கள் எவ்வளவோ பிரயாசப்பட்டும் உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவு வந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள், அவரோடு கூட நீங்கள் நெருங்கி ஜீவியுங்கள், அவரோடு கூட நீங்கள் நடந்து பாருங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள், ஆண்டவருடைய சத்தத்தை கேளுங்கள், கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் சகல ஜனங்களை பார்க்கிலும் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. உமக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை என்ற வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாளும் உம்முடைய நாமத்திற்கு பயந்து வாழவும் அநேக ஆசீர்வாதங்களை நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளவும் தேவ ஆவியானவர் உதவி செய்வீராக. குறைவோடு கூட இருக்கிறவர்கள் தங்களை உமக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி பார்த்து உம்மை நெருங்கி ஜீவிக்கிற ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ளே கடந்து வரவும், அது நிமித்தமாய் ஒரு குறைவில்லாத வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளவும் மேன்மையை பெற்றுக்கொள்ளவும் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.